ஹலோ நியூ சினிமா நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்க போற கண்டென்ட் யாரை பத்தினா vetrimaaran சூர்யாவை பத்தி தான். அதுவும் வாடிவாசல் அப்டேட் தான். வாடிவாசல் படம் ரெண்டாயிரத்தி இருபதுலயே தொடங்கப்பட்ட படங்க. இந்த படத்துல சூர்யாவும் வெற்றிமாறனும் முதல் முதலா இணைஞ்சிருக்கிறதுனால இந்த படம் வேற லெவல்ல தரமா வெளியாகும்னு ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. அதே நேரத்துல சூர்யா vetrimaaran ரெண்டு பேருடைய படமும் இந்த ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஆனா சூர்யாவுக்கு டைமே இல்லாம பிஸியா நடிச்சிட்டு இருக்க காரணத்தினால அவரால இந்த வருடமும் அந்த படத்துக்கு டைம் கொடுக்க முடியலையா. சோ அதனால vetrimaaran ஒரு அதிரடியா ஒரு முடிவை எடுத்திருக்கிறாரு. அது என்னன்னா, இந்த படத்துல வேற ஒரு ஹீரோவை நடிக்க வைக்கிறதா vetrimaaran முடிவு பண்ணிருக்கிறாராம். சோ அந்த ஹீரோ வேற யாரும் இல்ல, vetrimaaran இயக்கத்துல நடிச்ச தனுஷ் தான். இந்த அப்டேட்டை கேட்ட உடனே சூர்யாவுடைய ரசிகர்கள் ஐயோ வாடிவாசல் படத்துல சூர்யா நடிக்கலையா அப்படின்ட்டு சோகமாவும், அதே நேரத்துல வாடிவாசல் படத்துல தனுஷ் நடிக்கிறாராண்டு தனுஷோட ரசிகர்கள் சந்தோஷமாவும் இந்த விஷயத்தை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. சோ நீங்க சொல்லுங்க, இந்த படத்துல, அதாவது வாடிவாசல் படத்துல சூர்யா நடிச்சா நல்லா இருக்குமா அல்லது vetrimaaran கூட்டணியில தனுஷ் நடிச்சா நல்லா இருக்குமா அப்படிங்கிற கமெண்ட்டை உடனே நம்ம சேனல்ல பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன், சப்ஸ்கிரைப் இது எல்லாத்தையும் அழுத்தி வைங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோவை உங்களால நோட்டிபிகேஷன்ல பார்க்க முடியும். இன்னொரு வீடியோவுல சந்திக்கிறேன் நண்பர்களே. Tata, bye bye, see you.